வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு மாற்றம் ஒன்றே மாறாதது. ஒரு உண்மை, ஒரு நல்ல சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, துன்பங்கள் நிலையானது அல்ல, அவை ஆற்றில் ஓடும் தண்ணீர் போல ஓடிவிடும் மகரிஷி சொல்லுவாங்க. நமக்கு எது எதெல்லாம் நன்மை கொடுக்குமோ அதெல்லாம் நாம் பழகிக்கொள்வோம். எது எதெல்லாம் துன்பம் கொடுக்குமோ அதெல்லாம் நாம் வடிகட்டி விடுவோம். கோபம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அதை எப்படி நாம் குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்போவுமே கோபம் அதிகமாக வருதா, யாரை பார்த்தாலும் கோபம் கோபமாக வருதா, இப்படி செய்து பாருங்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து சாந்தமாகவும் அமைதியாகவும் இருப்போம் இல்லையா? அப்போது உங்களுக்குள் சொல்லிக்கொள்ளுங்கள், நான் கோபத்தை எப்படியாவது குறைத்து கொள்வேன். இது என் உடலுக்கும் என் குடும்ப உறவுகளுக்கும் பெரிதும் மனக்கவலையையும் வருத்தத்தையும் கொடுக்கின்றது என ஒன்றுக்கு பல முறை சொல்லிக் கொள்ளுங்கள். விழிப்போடு இருங்கள். முதலில் சில தடவை தடுக்கி தோல்வியுற்றாலும் மாற்றிக்கொள்ளலாம் கண்டிப்பாக. பிறகு வாழ்க்கை ஒரே வெற்றியும் மகிழ்ச்சியும் தாங்க. பணம் இப்போ வந்து நிறையா இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை சேமித்து வச்சுக்கலாம், வேணுங்கும்போது அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல தாங்க நாம் சாந்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும் பொழுது உங்களை நீங்களே பதப்படுத்தி கொண்டீர்கள், உறுதியோடு இருந்தீர்கள் அப்படின்னா கோபம் வரும்போது இதை நாம் பயன்படுத்திக்கலாம். இதை முயற்சி செய்து பாருங்க. வாழ்க்கை வித்தியாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் போகுங்க. கோபம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள், உங்களை எல்லோரும் விரும்புவார்கள். வாழ்க்கைக்கு வந்து நமக்கு நன்மையாக இருக்கணும், பிரச்சனைகள் இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, எல்லோரையும் வாழ்த்துங்கள். நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் இதன் மூலமாக கிடைக்கும். எப்படி வாழ்த்தினால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சிலருக்கு தோணலாம். முற்காலத்திலும் சரி இக்காலத்திலும் சரி கடவுளை கூட பார்த்திங்கன்னா வாழ்த்துவார்கள் பக்தர்கள். பக்தி பாடல்களை வந்து நம்மெல்லாம் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். நம்ம ஒரு கடவுள் விநாயகனை வந்து பாடும்போது சொல்லுவோம், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம் எடுத்துட்டிங்கன்னா அது ஒவ்வொரு வரியுமே நமக்கு காப்பாக இருக்கும். நமக்கு வேண்டிய பொருள்கள், செல்வங்கள், நமக்கு நிறைய அமைதியை கொடுக்கும். அதாவது இறைவனை வாழ்த்தி பாடினார்கள். கடவுளை வாழ்த்தக்கூடிய அந்த ஒரு நல்ல பழக்கம் வந்த உடனேயே நம் மனம் வந்து பார்த்திங்கன்னா பக்குவப்படும். அதனால நமக்கு ஒரு நல்ல குணம் அடைவோம். நாம் எல்லோரையும் வாழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவனை வாழ்த்தி பாடினார்கள். வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரங்க. வாழ்த்தி வாழ்த்தி நாம் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறலாம்.
அப்புறம் குழந்தைகளை நம்ம வந்து வளர்க்குறோம் இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா அதில் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். வளர்க்கணுங்கும்போது நம் குழந்தை ஒரு விஷயத்தை செய்யவே கூடாதுன்னு எந்த பெற்றோர்கள் நினைக்கிறார்களோ அந்த விஷயத்தை பெற்றோர்கள் ஒரு நாளும் அந்த குழந்தைகள் முன்னாடி செய்யக்கூடாது. குழந்தைகள் அவர்கள் வாழ்க்கையில் அமைதியாகவும் பொருட்செல்வத்தோடும் வாழணும்னு நினைத்தா பெற்றோர்கள் ஒரு நாளும் குழந்தைகளுக்கு முன் சண்டை போடக்கூடாது. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். நாம் சோம்பேறியாக உடல் உழைப்பு குறைவாக கொண்டு வந்தோம்னா குழந்தைகள் அப்படியே அதை கண்டிப்பாக கடைபிடிப்பார்கள். எல்லோரையும் நம்ம வாழ்க்கையில் நிறைய நேசிக்க பழகி கொள்ளலாங்க. எல்லோரையும் மதித்து நடக்க நாம் முயற்சி செய்வோம். எப்போதும் ஒருவரை நம்ம வந்து பார்க்கும்போது இன்முகத்தோடு பார்த்துப்போம். நம்ம வந்து பழகணும்னாலே நமக்குள்ளாக நிறைய அன்பு பெருகும், அந்த இடத்துல வெறுப்பு குறையும். மதர் தெரசாவை பற்றி ஒரு வரி சொல்கிறாங்க. கருவுற்று இருக்கிறதுனால வந்து அது ஒரு குழந்தைக்கு வேணால் அவங்க தாயாகலாமா, கருணையிற்று இருந்தால் இந்த உலகத்திற்கே தாயாகலாம் அப்படின்னு மதர் தெரசா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பும் கருணையும் தான் அந்த உலகமே அவர்களை வந்து என்ன சொல்லுதுங்க, அன்னை தெரசா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த அன்பும் கருணையும் நமக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அமைதியாக பொறுமையாக விட்டு கொடுத்து நம்ம போகும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த குறையுமே வராது. கடவுளின் பரிசும் நமக்காக காத்திருக்கும். இந்த மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் நாம் அமைதியை பழகுவோம், ஆனந்தமாக வாழ்வோம். வாழ்க்கையில் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா துன்பத்தை சகித்து கொள்ளும் வழக்கத்தை பழக்கமாகிக் கொள்ளணும், நம்ம குடும்பத்திற்காகவும் குடும்ப அமைதிக்காகவும். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.